பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் வந்து எதுக்காக என்னாலையும் குழந்தையாலும் சண்டை, நாங்கள் இங்கேருந்து போயிடுறோன்னு சொன்னதும் உடனே நம்ம பாக்கிய போயிட்டு எழில் கிட்ட சண்டை போடுறாங்க. அத்தை இப்படி தான் தெரியும் இல்லடா, எதுக்காக நீ தேவையில்லாமல் கோபப்படுற, அவங்க தான் நிலா பாப்பா மேலே அவ்வளோ உயிராக இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க விடுடான்னு சொல்கிறாங்க. அதுக்கும் ஒரு பொறுமை எல்லாம் இருக்கு. ஒரு வேளை இங்கே அமிர்தா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும், எதுக்காகம்மா பாட்டி இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க புத்தி அதடா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், வீடுடா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம அங்கே கோபி வராங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, நான் சொல்கிறதுல என்னடா தப்பு இருக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு சொன்னதும் என்ன தப்பா எனக்கு எதுவுமே புரியலன்னு சொன்னதும் இந்த மாதிரி நான் சொன்னேன் அதுக்கு இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோபியும் சொல்கிறாங்க, ஆமாம் நமக்கு வந்து வாரிசுனா அது செழியனோட குழந்தை தான் வாரிசு, இதில் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசினதும் இதை கேட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துலையும் பாக்கியா இருக்காங்க. செழியன் வந்து ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. இப்போ செழியன் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.